Hello friends, welcome to our channel Oh My Thagaval. நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே இந்தியாவில் வந்து ஃபேமிலியோட செம்மையாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோம் தாங்க சொல்லுவேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம Hosur இல் தங்கியிருக்கோம். அங்கேருந்து வந்து நம்ம Bengaluru க்கு தாங்க இப்போ ட்ராவல் பண்ணி போயிட்டே இருக்கோம். இங்கே Hosur லேருந்து பெங்களூர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரஃபாக வந்து 40 to 50 kilometers தாங்க டிஸ்டன்ஸே வரும். ஸோ டைம் பார்த்தோன்னா ஒரு 1லேருந்து 1.5 மணி நேரத்தில் வந்து தாராளமாக போயிடலாம். பட் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா பீக் ஹவர்ஸ் மாதிரி ஆயிடுச்சுன்னா Bengaluru ல இருக்க டிராஃபிக் பற்றி கேட்கவே வேணாம். அப்படியே வந்து நம்மளோட ட்ராவல் டைம் வந்து டபுள் ஆகும். டக்குன்னு பார்த்தோன்னா நம்ம முன்னாடி ஃபுல்லாகவே வந்து க்ரீன் கலர் ஆட்டோவாக நிற்கிது. ஸோ எப்படின்னா வந்து நம்ம டோல்லாம் கிராஸ் பண்ணி இப்போ அஃபீஷியலாக Karnataka ஸ்டேட்குள்ளார பெங்களூர் சிட்டியில் உள்ளே வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ரெஸ்டாரண்ட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த ரெஸ்டாரண்ட் பேர் வந்து Cafe Amudham அப்படின்ட்டு. ஸோ இது ஆல்மோஸ்ட் வந்து நம்ம பெங்களூர்னாலே வந்து எல்லாத்துக்கும் நல்லா தெரிஞ்சது வந்து ராமேஸ்வரம் கஃபே. ஸோ அதுக்கு ஈக்குவலண்ட்டான ஒரு ரெஸ்டாரண்ட்டுன்னு தேடும்போது இந்த Cafe Amudham ரொம்பவே நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. சரி ஓகே ட்ரை பண்ணி பார்த்துடலாமேன்னு வந்தாச்சு. இன்ஃபேக்ட் சொல்லணும்னா இன்னைக்கு வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு Karnataka style South Indian breakfast சாப்பிடணும் அப்படின்றதுக்காகவே காலையில் வீட்டிலேருந்து கிளம்பும் போதே பிரேக்ஃபாஸ்ட்லாம் எதுவும் வேணான்னு சாப்பிடாமையே கிளம்பி வந்துட்டோம். இந்த ரெஸ்டாரண்ட் வந்து பார்த்தோம்னா காலையில 6:30 மணிலேருந்து நைட்டு 1 மணி வரைக்கும் இருக்குங்க. நம்மளோட கீ Rava Idly தாங்க வந்திருக்கு. சைஸ் வந்து பாருங்க, ஒரு இட்லியை வந்து 2-3 இட்லிக்கு சமம், அந்த மாதிரி பெருசாக தான் இருக்கு. ப்ளஸ் உங்களுக்கு சைட்ஸ்க்கு வந்து 3 வகை சட்னி, சாம்பார், குருமா அப்படின்ட்டு நிறையா கொடுத்துருக்காங்க. Idly அப்படியே வந்து செம்ம சாஃப்டா ஸ்பஞ்சு மாதிரி இருக்குங்க. அப்படியே சாம்பார் சட்னியோட நம்ம டிப் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட் வேற லெவல்ல இருக்குன்னு தான் சொல்லுவேன். இப்படி ஒரு ஃபென்டாஸ்டிக்கான Rava Idly சாப்பிட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு. இங்க எல்லாமே வந்து செல்ஃப் சர்வீஸ் தாங்க. நம்ம ஆர்டர் பண்ண பண்ண லைவ் கவுண்டர் மாதிரி அவங்களே பண்ணி தராங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம ஆர்டர் பண்ண ஐட்டம் வந்து ஓப்பன் பட்டர் மசால் Dosa தான். நம்மளோட ஓப்பன் பட்டர் மசால் Dosa வந்துருச்சுங்க. பார்க்கவே அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக இருக்கு. எப்படி சொல்றதுன்னா தோசைக்கு நெய் போட்டு கொடுத்தாங்களா இல்லை நெய்ல தோசையை சுட்டு கொடுத்தாங்களான்னு தெரியலங்க. அவ்வளோ கீ போட்டு கொடுத்துருக்காங்க. பத்தாதுக்கு வந்து மேலே அப்படியே லாவிஷா பொடியெல்லாம் தூவி, அதுக்கப்புறம் தேங்காய் பூ தூவி, மசாலா வச்சு, அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் ஒரு ஸ்கூப் ஆஃப் பட்டரே வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த தோசையை வந்து நம்ம பிச்சு அந்த பட்டரோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் அப்படியே அல்டிமேட்டாக இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேங்கோ ஜிஞ்சர் மசாலா Idly தாங்க. ஸோ வந்து இது எல்லாமே வந்து மினி இட்லிஸ் தான். ஸோ அந்த மேங்கோ ஜிஞ்சர் மா இஞ்சி டேஸ்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க மசாலாவில். எப்படி பண்ணியிருக்காங்கன்னு சத்தியமாக ஒரு ஐடியாவும் இல்லை. ஆனால் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி ஒரு மசாலா Idly சாப்பிட்டதே இல்லை.
Next item sambar vadai and podi masala dosa தாங்க ஆர்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எப்படின்னா வந்து இது செல்ஃப் சர்வீஸ் அப்படிங்கிறனால நம்ம ஒவ்வொரு ஐட்டமாக சாப்பிட சாப்பிட அடுத்தடுத்த ஐட்டம் சூடாக வந்து எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஒரு மேஜர் டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம Tamil Nadu ஸ்டைல் Dosa அப்படின்னா நல்லா பெருசாக வந்து உங்களுக்கு தின்னா கிறிஸ்பியாக ரோஸ்ட்டுன்னு போட்டு கொடுப்பாங்க. பட் இங்கே எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் தோசையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊத்தாப்பம் ஸ்டைலில் தாங்க இருக்குது. ஆனால் சின்ன சைஸாக இருந்தாலுமே Dosa வந்து அவ்வளோ ரோஸ்ட்டாக கிறிஸ்பியாக இருக்குது. ஃபென்டாஸ்டிக்காக ஒரு சூப்பர்பான பிரேக்ஃபாஸ்ட் இன்னைக்கு சாப்பிட்டோம் தாங்க சொல்லுவேன். ஸோ ஃபைனலாக ஒரு காஃபி குடிக்கலன்னா எப்படி? ஸோ அதனால தான் வந்து பார்த்தோன்னா ஒரு ஃபில்டர் காஃபி அண்ட் ஒரு பாதாம் பால் தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். காஃபியில் எப்படின்னா அந்த ஸ்மெல் அண்ட் அரோமாவே வந்து அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. ப்ளஸ் நல்லா திக்காகவும் கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் வந்தோம் அப்படின்னா நம்ம எக்ஸ்பெக்டேஷன்லாம் உடச்சி தள்ளிட்டு ஒரு அன்பிலீவபிளான ஒரு டேஸ்ட்டில் ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு Karnataka ஸ்டைல் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்ததான் இங்கே Bengaluru லயே இருக்க ரொம்ப ஃபேமஸான ISKCON டெம்பிளுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த டெம்பிளுக்கு வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு 6-7 வருஷத்துக்கு மேலன்னு கூட நான் சொல்லுவேன். ஸோ அதனாலேயே இந்த தடவை பெங்களூர் விசிட் பண்ணோன்னா கண்டிப்பாக ISKCON கோயில் போகணும் அப்படின்ட்டு நினச்சிட்டே இருந்தோம். இப்போ கரெக்டாக நமக்கு டைமும் அமைஞ்சிருச்சு. இந்த ஹோல் டெம்பிளே நமக்கு அப்படியே ஒரு லைட்டாக ஒரு ஹில் மேலே ஏறுற மாதிரி தாங்க ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ இந்த வழியாக தான் என்ட்ரி ஃபார் தர்ஷன் அப்படின்ட்டு சொல்லி போட்டிருக்காங்க. நம்மளும் உள்ள நுழைஞ்சு இப்போ வந்துட்டே இருக்கோம். இங்கே எப்படின்னா என்ட்ரி ஃபீஸ் அப்படின்லாம் எதுவுமே சார்ஜ் பண்ணுறதில்ல, எல்லாமே வந்து ஃப்ரீ என்ட்ரி தான். நாங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீக் டே ப்ளஸ் வந்து ஒரு மார்னிங் ஹவர்ஸில் வந்தனால பெருசாக கூட்டம் இல்லை. பட் ஜென்ரலாக இங்கே ஃபுல்லாகவே வந்து க்ரௌடடாக தான் இருக்கும். வீக்கெண்ட் டைம்லேயோ இல்லை ஸ்பெஷல் பூஜா டேஸ்லலாம் வந்தீங்கன்னா செம க்ரௌடாக தான் இருக்கும். இந்த கோவிலே வந்து அப்படியே ஒரு ஹில் மேலே கட்டின மாதிரி தாங்க இருக்கும். ஸோ கீழே ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு கொடிக்கம்பம் இருக்கு. அதே மாதிரி இங்க வந்து ஹரிநாம துவாராக்குள்ளார தான் ஃபர்ஸ்ட் உள்ள நுழையிறோம். இந்த இடத்தோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தோன்னா நம்ம சுவாமியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மூவ் ஆகுற மாதிரி இருக்குங்க. ஆல்மோஸ்ட் வந்து 108 ஸ்டெப்ஸ், அதாவது 108 ஸ்டெப்ஸ் இருக்குது. ஸோ இந்த 108 ஸ்டெப்ஸையும் நீங்கள் தாண்டி முடிக்கும் போது நம்ம சுவாமியை பார்த்துருவோம். அதுலேயும் குறிப்பாக இந்த 108 ஸ்டெப்பு ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம பாஸ் பண்ணும்போது 108 தடவை வந்து அந்த ஹரே Krishna மந்த்ராவை தான் வந்து வாசிக்க சொல்கிறாங்க. இங்கே ஸ்பீக்கர்லையுமே வந்து அந்த மந்த்ரா வந்து வாசிச்சுட்டே தான் இருக்காங்க. நம்மளுமே பர்சனலாக வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பும் தாண்டும் போது சொல்லலாம். ஸோ that நம்ம 108 தடவை வந்து சுவாமியை பார்க்கறதுக்கு முன்னாடி சொல்ற மாதிரி இருக்கும். ஹரே Krishna ஹரே Krishna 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 ஹரே ஹரே, Hare Rama Hare Rama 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 Hare Hare, இதுதாங்க அந்த மந்திரம். ஸோ இது எல்லாருமே வந்து வாசிச்சுட்டே வாயில அப்படியே சொல்லிட்டே தான் வந்துட்டு இருக்காங்க. இந்த ISKCON கோவிலை வந்து ஸ்ரீ ராதே Krishna கோவில்னு கூட கூப்பிடுவாங்க. ஏன்னா இங்க மெயினான சுவாமியே வந்து ராதே Krishna தாங்க. அதையும் தாண்டி Krishna பலராமா சுவாமியா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஸ்ரீனிவாசா கோவிந்தா, நரசிம்மா, கருடதேவா அண்ட் ஹனுமான் அப்படின்ட்டு எல்லா சுவாமியுமே ஒவ்வொரு மண்டபத்தில் அப்படியே இருக்கு. நம்ம அதை பார்த்துட்டு அப்படியே ஸ்லோவா ஸ்டெப்ஸ் ஏறி மேலே வர மாதிரி தான் இருக்கும். இந்த ஹோல் இடத்தையே வந்து வைகுண்டா ஹில் அப்படின்னு தாங்க சொல்லி கூப்பிடுறாங்க. இந்த இடமே வந்து ரொம்ப டிவைனா இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். ஸோ இந்த இடத்துலையுமே வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் மீட் பண்ணி பேசுகிற ஒரு சான்ஸ் கிடச்சிது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இதுதாங்க மெயினான டெம்பிளே. ஸோ உள்ளே தான் வந்து ராதே Krishna சுவாமியும் இருக்காங்க. உள்ளே வந்து நமக்கு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதுவுமே இங்கே அலௌட் கிடையாது. இந்த பிக்சர்ஸ் எல்லாமே நான் கூகுள் ஃபோட்டோஸ்லேருந்து எடுத்து தான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். சுவாமியெல்லாம் நல்லா கும்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வெளியில தாங்க வந்துட்டே இருக்கோம். ஸோ எப்போ ISKCON கோயில் வந்தாலும் ஒரு மிகப்பெரிய ஹைலைட் என்னன்னா இவங்களோட பேண்ட்ரி செக்ஷன் தாங்க. ஸோ இந்த கேன்டீனில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ varieties of sweets, snacks, chaat items அப்படின்ட்டு நிறைய இருக்கும். ஆஸ் யூஷுவல் இந்த ஸ்வீட் செக்ஷனை பார்த்ததுலேருந்து ஆத்விக் அவனோட ஃபேவரட்டான குலாப் ஜாமுன் தான் வேணும்னு சொன்னான். ஸோ அதுதான் இப்போ வாங்கிட்டு இருக்கோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டதே நல்லா ஹெவியாக தான் இருக்குது. ஸோ நமக்கு எதுவும் வாங்க வேணாம் தாங்க நினச்சேன். பட் இங்கே இத்தனை விஷயம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப டெம்டிங்காக இருந்துச்சு. அதுவும் முக்கியமாக என்னோட ஃபேவரட்டான ஹனி கேக் வந்து வச்சுருந்தாங்க. அதனால தான் ஒரு பீஸ் வாங்கி ஓகே ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு வாங்கியாச்சு. அடுத்ததான் இப்போ நம்ம லைனில் நிற்கிறதே பிரசாதம் வாங்கலாம் அப்படின்ட்டு தாங்க. ஸோ எப்போ ISKCON கோயில் வந்தாலுமே டீஃபால்ட்டாக அவங்க கொடுக்குற பிரசாதமே இந்த தால் கிச்சடி தான். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். Bengaluru ல ISKCON டெம்பிளை ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு இப்போ அடுத்ததாக வந்து நம்ம பக்கத்துலேயே இருக்க ஒரு மால்க்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இந்த மால்க்கு பேர் வந்து Orion mall.
Just the thought of not spreading my wings drives me crazy. Dressing up, fixing my strut, always prepared, you never know who shows up around the corner. Maybe it's that Oh, I can sing, I can dance, I can learn the smooth moves. I will do anything you ask me to do.
As usual மாலுக்குன்னு வந்தாலே நம்ம ஆத்விக் வந்து எதை நோக்கி போவான்னா ஃபன் சிட்டியை நோக்கி தாங்க போயிட்டு இருப்பான். ஸோ அந்த ப்ளே ஏரியா, அந்த ப்ளே ஜோன் இருக்க இடம். ஸோ அது வந்து இந்த மாலோட டாப் ஃப்ளோர் அப்படின்னு சொன்னனால மேலே தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். இந்த Orion mall இருக்க ப்ளே ஏரியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா timezone அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. டாப் ஃப்ளோரில் இருக்குது. ஸோ இங்கே வந்தோடனே ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எப்பயும் போல் கேம் கார்டு தாங்க வாங்கிட்டு இருக்கோம். வழக்கம் போல் இங்கே எக்கச்சக்கமான வேரியேஷன்ஸ் ஆஃப் ஆர்கேட் கேம்ஸ் தான் வச்சுருக்காங்க. இங்க உள்ள வந்தோடனே ஆத்விக் செம குஷி ஆயிட்டாங்க. எங்கேருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்ட்டு அவனுக்கு புரியல. ஏன்னா அவ்வளோ கேம்ஸ் வந்து வச்சிருக்காங்க. என்ன பர்சனலாக கேட்டிங்கன்னா லைக் இந்த மாதிரி கேம்ஸை பார்க்கும்போது எனக்கு எல்லாமே ரொம்ப நார்மலாக யூஸ்வலாக இருக்கிற மாதிரி தாங்க ஃபீல் ஆகுது. இதுன்ட்டு இல்லை, இந்த மாலுன்ட்டு இல்லை, லைக் நம்ம சென்னை Bengaluru ல எந்த டைப் ஆஃப் மால் போனீங்கனாலும் நமக்கு ப்ளே ஜோன் போகணுன்னா இந்த மாதிரி ஆர்கேட் கேம்ஸ் இருக்கிறது எல்லாமே யூஸ்வல் தான். நம்மளும் நிறையா போயிட்டு தான் இருக்கோம். ஆனால் இந்த ஆத்விக்கை பார்த்தீங்கன்னா ஏதோ இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வந்த ரேஞ்சுக்கு குஷியாக சுற்றிட்டு இருக்கான். இப்போ நம்ம லேடிஸ்லாம் வந்து ஷாப்பிங் போகிறோன்னா செம்ம குஷி ஆயிடுவோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இந்த பசங்களுக்கும் இந்த கேம் ஏரியா வந்தால் செம்ம ஹாப்பி ஆயிடுறாங்க போல. அடுத்ததாக timezone லேயே வந்து ஒரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வர்ச்சுவல் ரியாலிட்டி கேம்ஸும் வச்சுருக்காங்க. ஸோ அதில் தான் இப்போ ஆத்விக் வந்து உட்காந்துருக்கான். ஸோ எப்படின்னா வந்து இது வந்து கம்ப்ளீட்டாகவே வந்து நமக்கு ஒரு இமர்சிவான எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். இல்லை பியூட்டி என்னென்னா நீங்கள் எந்த விதமான உலகத்துக்குள்ளார இம்மர்ஸ் ஆகி போகணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸும் கொடுக்குறாங்க. ஸோ ஆத்விக் வந்து பார்த்தீங்கன்னா டைனோ லேண்ட் அப்படின்ட்டு வந்து செலக்ட் பண்ணியிருக்கான். அதனால் இப்போ டைனோசர் கூட தான் உள்ளே இப்போ ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். பயங்கரமாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கான், வெளியிலேருந்து பார்க்கும்போதே தெரியுது. ஸோ இதையும் தாண்டி வந்து நமக்கு ஒரு ரோலர் கோஸ்டர் ரைட் மாதிரி போகணுமா, இல்லை ஒரு ஸ்னோ வண்டர்லேண்ட் போகணுமா, அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. போட்டிருக்க கேம் கார்டு வந்து பாதி தாங்க முடிஞ்சிருக்கு. இன்னும் பாதி விளையாட வேண்டியது இருக்குதான். பட் இப்போ நேராக வந்து food court எல்லாருமே கிளம்பி வந்துட்டோம். ஏன்னா அவ்வளோ தண்ணி தாகம், அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருந்தனால பயங்கரமாக தண்ணி தாகம் எடுத்துருச்சு எல்லாத்துக்குமே. சரி ஓகே, இங்கே வந்து ஒரு ஜூஸ் வாங்கி குடிக்கலாம் அப்படின்ட்டு ஸ்குவீஸ் ஜூஸ் பார் அப்படிங்கிற ஸ்டாலில் தான் ஜூஸும் ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
Make you change.
ஜூஸ்லாம் குடிச்சு முடிச்சுட்டு இப்போ திருப்பி எங்கே வந்திருக்கோம்னா விளையாட அதே கேம் ஜோனுக்கு தாங்க வந்திருக்கோம். ஏன்னா நமக்கு தான் இன்னும் கொஞ்சம் கார்டில் வந்து பாயிண்ட்ஸ்லாம் பாக்கி இருக்குது. ஸோ இந்த டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானுமே ஆத்விக்கோட சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சுவலாக பார்த்தோம் அப்படின்னா இந்த கேம்ஸ் எல்லாம் வந்து லைக் என்னடா இது சின்ன பிள்ளைத்தனமாக இருக்கிற மாதிரி தாங்க இருக்குது. பட் நம்ம விளையாட ஆரம்பித்தாலும் ஈவன் பெரியவங்க நம்ம கூட செம்மையாக என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். அடுத்ததாக இந்த பம்பர் கார் ரைட் தாங்க. இந்த ஹோல் டேலேயே இருக்கலையே செம்ம ஃபன்னான கேம்னா கண்டிப்பாக இதுதான் சொல்லுவேன். ஏன்னா ஃபுல் ஃபேமிலியாக நம்ம உட்காந்து விளையாடும் போது உண்மையிலேயே ரொம்ப ஜாலியாக இருக்குது. எப்பயுமே இந்த மாதிரி பம்பர் கார் ரைட்ஸ்லாம் முன்னாடிலாம் விளையாடி இருக்கோம். பட் அப்போ வந்து ஆத்விக் வந்து சின்ன பையன் அப்படிங்கிறதுனால அவனுக்கு தனியாக கார் வந்து ஓட்ட கொடுக்க மாட்டாங்க. நம்ம பேரண்ட்ஸ் யாராவது என்னோட வந்து மோஸ்ட்லி என் கூட தான் வந்து கூட உட்காந்து நாங்கள் ரெண்டு பேருமா ஒன்றா ஓட்டுவோம். பட் இன்னைக்கு வந்து அவனுக்கே வந்து தனி கார் கொடுத்துட்டாங்க. ஸோ அதில் அவனுக்கு செம்ம ஹாப்பி.
I'm gonna pack my bags up, walk out the door. I won't be back, you'll see me no more. No, no. You better leave me alone. I'm gonna miss you, but
Games எல்லாம் சூப்பராக விளையாடி முடிச்சுட்டு இப்போ ஃபைனலாக வந்து ப்ரைஸ் ஜோனுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ எப்பயும் போல் வந்து இங்கே நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் டாய்ஸ்லாம் வந்து கிஃப்டாக தான் வச்சுருக்காங்க. ஆனால் வழக்கம் போல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எத்தனை ஆயிரத்துக்கு விளையாடினாலும் கடைசியாக வந்து ஏதாவது குட்டியூண்டா ஒன்று ஏதாவது தருவாங்க. ஸோ இன்றைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு டார்ச்சு ப்ளஸ் ஒரு ப்ளஷ் டாய் தாங்க கிடச்சிருக்கு.
thought I was nothing without you. You made me beg and you made me crawl. You played me and you made me fall for you. It's sad.
Games எல்லாமே சூப்பராக விளையாடி முடிச்சுட்டு இப்போ டைம் வந்து 3 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. இன்னும் நம்ம லஞ்சே சாப்பிடல இன்னைக்கு. காலையில் நம்ம அமுதம்ல சாப்பிட்ட பிரேக்ஃபாஸ்ட்டே வந்து நல்லா ஹெவியாக இருந்தனால பெருசாக பசியும் இல்லை. ஆனால் இப்போ food court தான் வந்திருக்கோம். என்ன வாங்குறதுன்னு தெரியாமல் பார்க்கும்போது ஆத்விக் தான் அவனோட ஃபேவரட்டான டம்ப்ளிங்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டான். சரின்னு அந்த வாவ் மோமோஸில் ஒரே ஒரு பிளேட் வாங்கி அதையே 3 பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டாச்சு.
I miss you, but I'm sick and tired.
அடுத்ததாக பக்கத்துலேயே வந்து 11 பேக் ஹவுஸ் அப்படின்ட்டு ஒரு பேக்கரி ஷாப் தாங்க. பார்க்கவே வந்து ரொம்ப ஃபேசினேட்டிங்காக இருந்துச்சு. சரின்னு உள்ளே வந்து பார்த்தோன்னா நிறைய different different models and varieties of cakes தான் வச்சுருக்காங்க. முக்கியமாக வந்து நிறைய ஃப்ளேவர்ஸ் வந்து சீஸ் கேக்கில் இருக்குது, பிஸ்காஃப் ஃப்ளேவர் இந்த மாதிரிலாம் இருக்குது. அதான் காலையில் சாப்பிட்டதே ஃபுல்லாக இருக்கே, பசியே இல்லைன்னு தனமாக சொன்னேன் அப்படின்னு நீங்களாம் நினைக்கலாம். பட் என்ன பண்ணுறது, டிசர்ட்ஸ் பார்க்கும்போது கண்டிப்பாக நம்ம வயிற்றுல கொஞ்சம் இடம் இருக்குதான். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சாக்லேட் ஸ்விஸ் ரோல் வாங்கி இதையுமே 3 பேரும் ஷேர் பண்ணியே சாப்பிட்டுட்டோம்.
I think you never leave me, but you cheated and deceived me. You never cared, Cared for me.
Next வந்து நம்ம ஷாப்பர் ஸ்டாப் அப்படிங்கிற கடைக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே பர்சனலாக எனக்கு வந்து ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்ட்டு. எப்போ இந்தியா வந்தாலுமே இந்த மாதிரி எத்னிக் வியர் வந்து நான் எப்பயுமே நிறையா வாங்கிடுவேன். ஸோ that வந்து நம்ம யூஎஸில் இந்த மாதிரிலாம் கிடைக்காது. அடுத்த ஒரு ஹோல் வருஷத்தோட பண்டிகைக்கெல்லாம் தேவையான மாதிரி ட்ரெஸ் மோஸ்ட்லி நம்ம இந்தியாவில் வாங்குறது தான். இங்கே ஷாப்பர் ஸ்டாப் கடையை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ப்ரைஸ் வந்து கொஞ்சம் லைட்டாக எக்ஸ்பென்சிவாக இருக்க மாதிரி தான் இருக்கும். பட் ஸ்டில் வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நல்லா யூனிக் பீசஸ்லாம் நிறையா வச்சுருப்பாங்க.
You better leave me alone. I miss you, but I'm sick and tired of loving you.
எனக்கு தேவையான சல்வார், குர்த்தி அண்ட் லெகின்ஸ் எல்லாமே ஃபைனலாக வாங்கி முடிச்சுட்டு வெளியில் வந்தாச்சுங்க. பக்கத்துலேயே இந்த ஃப்ளோரில் வந்து டெக்கத்லான் ஷாப் வந்து பார்த்துட்டோங்க. சரி ஓகே வாங்க உள்ளே போகலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். ஏன்னா இது வந்து எங்களோட ஃபர்ஸ்ட் டைம் விசிட் இந்த கடைக்கு. பட் இந்த கடையை பற்றி வந்து நிறைய வீடியோஸ் வந்து நான் பார்த்துருக்கேன் யூடியூப்பில். இப்போ ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. நிறையா ஸ்போர்ட் ரிலேட்டட் ஸ்டப்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்குதுன்னு சொன்னாங்க. சரி ஓகே ஒரு தடவை பார்க்கலாம் எப்படி தான் இருக்குன்றதுக்காகவே இப்போ உள்ளே வந்திருக்கோம். உண்மையிலேயே இந்த கடை செம்ம இம்ப்ரெசிவாக இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். இவ்வளோ தூரம் நான் எக்ஸ்பெக்டே பண்ணலை. போத் இன்டோர் அவுட்டோர் கேம்ஸ்க்கு தேவையான அத்தனை விஷயங்கள், ஆக்சசரிஸ் எல்லாமே வச்சுருக்காங்க.
True, you're no good, still I'm loving you. But I made up my mind. I'm gonna pack my bags, I walk out the door. I won't be back, you'll see me no more, no, no. You better leave me alone.
இப்போ இங்கே இந்தியாவில் நிறைய பேர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக வந்து கேம்பிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனாலே வந்து பார்த்தோன்னா கேம்பிங் ரிலேட்டட் ஸ்டப்ஸ் எல்லாமே கூட இங்கே வச்சுருக்காங்க. மாலில் கேம்ஸு, ஷாப்பிங் எல்லாமே முடிச்சுட்டு இப்போ டைம் வந்து 7 மணிக்கிட்ட ஆகுதுங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம டின்னர் சாப்பிடலாம் அப்படின்ட்டு தான் இந்த ரெஸ்டாரண்ட்டே வந்திருக்கோம். இந்த ரெஸ்டாரண்ட் பேர் வந்து nagarjuna ரெஸ்டாரண்ட் அப்படின்ட்டு. இது இங்கே Bengaluru ல ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இது வந்து ஒரு ஆந்திரா பேஸ்டு ரெஸ்டாரண்ட்டுன்னு கூட சொல்லலாம். நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் நல்லா சாப்பிட்டனால பெருசாக லஞ்ச் எதுவுமே சாப்பிடல, ஸ்கிப் பண்ணிட்டோம் நாங்கள். அதனால தான் இப்போ டின்னருக்கு வந்து ஏதாவது biryani மாதிரி ஐட்டம் சாப்பிட்லான்ட்டு இங்கே வந்திருக்கோம். இன்ஃபேக்ட் நம்ம போன டைம் பெங்களூர் விசிட் பண்ணும்போது கூட ஸ்டில் இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து சாப்பிட்டோம். எப்போ நம்ம வந்தாலுமே நான் கான்ஸ்டண்ட்டாக ஆர்டர் பண்ணுறது இவங்களோட மட்டன் biryani தாங்க. அவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக செமையாக இருக்கும். பட் இவங்க கடையில் இன்னொரு ஃபேமஸான ஐட்டம் வந்து மீல்ஸ்ன்னு கூட சொல்லலாம். ஈவன் இப்போ நைட் டைமில் கூட இங்கே நிறைய பேர் வந்து மீல்ஸ் தான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. biryani எப்படி பார்க்கும்போதே அவ்வளோ அரோமேட்டிக்காக இருக்குங்க. ஸோ எப்போ வந்தாலுமே கான்ஸ்டண்ட்டாக இந்த மட்டன் biryani ப்ளஸ் சைட் டிஷ்க்கு வந்து பார்த்தோன்னா இந்த chicken சில்லி வந்து ஆர்டர் பண்ணுவோம். இது வந்து உண்மையிலேயே அந்த பேருக்கு தகுந்த மாதிரி அந்த க்ரீன் சில்லிஸ் வச்சு தான் அந்த சாஸ் மாதிரி ஒன்று ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க அந்த சிக்கனில். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் அந்த காம்பினேஷன்.
இன்னொரு appetizer பார்த்தீங்கன்னா ஃபிஷ் 65 தாங்க ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ ஆத்விக் எப்பயுமே வந்து chicken ஓட கம்பேர் பண்ணும்போது ஃபிஷ்ஷு, ப்ரான்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு ஹோல் டே Bengaluru இல் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து ஆரம்பித்து நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபுடெல்லாம் சாப்பிட்டு, ஷாப்பிங் பண்ணி, கேம்ஸ் எல்லாம் விளையாடி இந்த ஹோல் டே செம ஃபன்னாக போச்சுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்களும் லைக் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.